Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 145, இறை வார்த்தைகள் 14. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தடுமாறி விழும் பொழுது நம்மை தாங்குகிறவராக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அருகிலே நிற்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படித்தான். ஆண்டவர் நம்ம அருகிலே நம்ம தினந்தோறும் அவரோடு கூட இணைந்து வரும் பொழுது அவர் நம்மை தாங்குகிறவராக இருக்கிறார். அவர் நம்மை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். தாழ்த்தப்பட்டவரை உயர்த்துகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உறவுகளால் நம்ம என்ன செய்யப்பட்டிருப்போம்? காயப்படுத்தப்பட்டிருப்போம். உறவுகளால் என்ன செஞ்சிருப்போம்? நொறுக்கப்பட்டிருப்போம். அந்த வேதனையை வெளியே சொல்லவே முடியாது. நம்ம கூட பிறந்தவங்களால் நம்மளுக்கு சில நேரங்களில் வேதனைகள் இருக்கும். இவன் இப்படி எனக்கு செய்துட்டானே, இதை என்னால் தாங்கி கொள்ள முடியவில்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அதை நம்மளால் என்ன செய்ய முடியாது? மறக்கவும் முடியாது. நம்ம இன்னொரு மனுஷன்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க? இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நாட்களில் தான் நம்ம இருக்கிறோம் பிரியமானவர்களே. மனிதனே மனிதனுக்கு எதிராக இருக்கின்ற காலங்களாக இருக்கிறது. ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல அமர்ந்திருந்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது நம்மளுக்கு நம்ம ஆறுதல் கொடுக்கிறார், நம்மளை தாங்குகிறார், நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தப்புவிக்க வல்லவர். நம்ம தாழ்த்தப்படும் பொழுது அவர் உயர்த்துகிறவராக, தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, மனுஷன் நம்மளை என்ன செய்யலாம்? கீழே விழ தள்ளிக்கிட்டே இருக்கலாம். இவன் எப்பண்டா விழுவான் அப்படின்னு சொல்லி மனுஷன் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான். நம்மளுக்கு எதிரானோர் அப்படிதான் நினைப்பாங்க. ஒரு சிலர் அப்படி நினைக்க மாட்டாங்க. நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. பிரியமானவர்களே, எல்லாரும் பொல்லாதவங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சூழ்ச்சிகள் சூழ்நிலைகள் மாறும் பொழுது யார் எப்படி மாறுவாங்கன்னுமே நம்மளால் என்ன செய்ய முடியல, சொல்ல முடியலை. அப்படிப்பட்ட நாட்களில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம் பிரியமானவர்களே. ஆனால் தேவன் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எதிராய் ஒருவர் கூட நம்மளுக்கு எதிராய் எழுந்து நிற்க முடியாது. அவர் சொல்கிறார் நம்மளை பார்த்து, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்னு சொல்லிட்டு.
உனக்கு எதிராக போராடுபவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாயின்னு சொல்றாரு. அப்போ நம்மளை ஒவ்வொரு வார்த்தைகளால் எப்படி பாருங்களேன், நம்மளை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார், தாங்கி பிடிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு வார்த்தைகளை பாருங்க. வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் நம்மளை என்ன செய்யுது? நம்மளை தூக்கி விடுது. நம்ம கீழே விழுந்துருவோம்னு நினைக்கும் பொழுது ஒரு வார்த்தையை எடுத்து படிக்கும் பொழுது அந்த வார்த்தையானது நம்ம உள்ளத்தை ஒரு புத்துணர்வு கொடுத்து தூக்கி விடுகின்ற வார்த்தையாக இருக்கிறது பிரியமானவர்களே. அதான் வார்த்தையில உயிர் இருக்குது. அந்த வார்த்தை செயல்படும் பிரியமானவர்களே. நம்ம வார்த்தையை படிக்கும் பொழுது, ஆண்டவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வார்த்தையை எடுத்து படிக்கும் பொழுது அந்த வார்த்தையில நம்மளுக்கு உயிர், உணவு எல்லாமே இருக்கு பிரியமானவர்களே. ஜீவன் இருக்கு. நம்ம ஜீவனை யாரும் என்ன செய்ய முடியாது, எடுக்க அதிகாரம் கிடையாது. அவர் ஒருவருக்கு தான் இருக்கு பிரியமானவர்களே. நீங்க எந்த இடத்துல எந்த மனுஷர் முன்பாக தலை குனிந்தீங்களோ அதே இடத்துல உங்க தலை அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார், உங்களை தாங்கி பிடிக்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்க கவலைப்படாதீங்க. நான் இப்படி அவமானப்படுத்தப்பட்டுட்டேன்னு சொல்லி நீங்க நொறுங்கி போயிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றார் பிரியமானவர்களே. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகிறார் என்று. ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு புத்துணர்வு கொடுத்து கொண்டே இருக்கும் பிரியமானவர்களே. ஜெபிப்பமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது அன்பு கரங்களுக்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஆமாண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் அப்பா, சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் கூட ஆமாண்டவரே நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலுக்கும் நீர் செவி கொடுப்பீராக ராஜா. அவர்கள் எந்த இடத்திலெல்லாம் ஆமாண்டவரை தாழ்த்தப்பட்டார்களோ அதே இடத்தில் அவர்களை ஆமாண்டவரை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் எந்த இடத்திலெல்லாம் கீழே விழுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் நீ தாங்கி பிடிக்கிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. பொல்லாத மனுஷரின் கண்களுக்கு தப்புவித்து எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, அதே போல சப்ஸ்கிரைப் செய்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட ஆமாண்டவரே உங்க அன்பு கரத்திற்குள்ளாக ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆமாண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க ஏசப்பா. எல்லாவித உபத்திரவங்களிலிருந்தும் ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து ஆமாண்டவரே நீர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து கொள்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.